அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் அம்மாபாளையம் சந்தியூர் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் மூங்கில் குத்து முனியப்பனுக்கு மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று தீர்த்தக்குட ஊர்வலம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தீர்த்தக்குட ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
என் பேர் பன்னீர்செல்வங்க. இந்த கோயிலோட பூசாரி நான். இந்த கோயில் சுமார் ஒரு ஐநூறு வருஷம் பழமையான கோயில். சந்தியூர் கிராமத்தில் மூங்குத்து முனியப்பன் பேர் போன கோயிலுங்க இது. இதில் வந்து ஒரு நாக வடிவில் முனீஸ்வரர் வந்து இன்னும் உலா வந்து கொண்டிருக்கிறார். நேரடியாக அதை நம்ம த எப்பவுமே தரிசனம் பண்ணலாம். ஏதோ ஒரு வேண்டுதலை ஏதாவது வச்சு நிறைவேறுனா வந்து முப்பூசை போடுறது வழக்கமாக கொண்டிருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு எட்டு கிராமத்தில் வந்து திருவிழா இந்த கோயிலில் வந்து ஆடி மாதம் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பெறுறது, அது இல்லாமல் பில்லி சூனியம், நோய் நொடியோடு இருக்கிறவங்க, தீராத நோய், இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஐயங்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போனால் இத்தனை நாள் இத்தனை நேரத்தில் சிறப்பாக ச முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருன்னா முடிச்சு கொடுத்துருவாரு. மூங்கு குத்துலேயும் வாக்கு கேட்டு வராங்க, பூ வாக்கும் கேட்குறாங்க. அது இல்லாமல் நாகர் வடிவில் வந்து நாகர் வந்து தரிசனம் கொடுத்தாருன்னா அவங்களுக்கு வந்து வந்த காரியம் நிறைவேறதாகவும் நம்பப்பட்டு வருதுங்க. இதெல்லாம் இல்லாமல் வந்து இது வந்து ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி பழமையாக இருந்தது. இப்போ தான் வந்து கல் சிலை வச்சு விக்கிரகம் வச்சு இப்போ தான் வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணலான்னு இப்போ கும்பாபிஷேகம் நடைபெற்று வருதுங்க. கும்பாபிஷேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருகிற ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலையில் ஒன்பது டு பத்து மணிக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுது. அதனை தொடர்ந்து அன்னதானம், சிறப்பு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இதை வந்து அனைத்து ஆன்மீக நண்பர்களும் ஆன்மீக பக்த கொடிகளும் திரளாக வந்திருந்து இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பித்து கொடுக்குமாறு தாழ்ந்த பணிவோடு கேட்டுக்கிறோம். அனைவரும் வந்து ஐயனின் அருள் பெறுமாறு வேண்டியிருக்கிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
புதுசாக இந்த சேனலை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.